Friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான டேஸ்டியான நம்ம வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது அதுக்கு ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டாச்சு. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டுருங்க. நல்லா இளங்கறியாக தான் இருக்குது. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். மண் சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். 10லேருந்து 15 பல் பூண்டு, ஒரு 5 துண்டு இஞ்சி, 7 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 3 காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். நான் நல்லா குண்டு வரமிளகா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மிளகா இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு மல்லி சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வருங்க, இல்லைன்னா டக்குன்னு கருகிரும். உங்களுக்கு மண் சட்டிங்கிறதுனால டக்குன்னு சூடாகி கருகிரும். கருகினுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வருங்க. இப்போ ஒரு 15 மிளகு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம், அதே அளவு கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் 2, பிரிஞ்சி இலை 1 இதெல்லாம் சேர்த்துட்டு அதையும் நம்ம போட்டுடலாம். இப்போ 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நம்ம சேர்த்து இந்த குழம்பு செய்யும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டனில் வந்து கருவேப்பிலை வந்துட்டு நம்ம எவ்வளோதுக்கு எவ்வளோ அரைச்சி போடுறோமோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் நான் 3 கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த பக்கம் நமக்கு கறியும் நல்லா வெந்து 3 விசில் வந்துருச்சு. பாருங்கள், மிளகாயெல்லாம் நல்லா வறுபட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம நல்லா பெரிய தக்காளி பழமாக ஒரு 3 பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். எப்போவுமே சொல்கிறது தான், நம்ம ஒரு எந்த மசாலா அரைக்கும் போதுமா இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி அரைச்சோன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வதக்கியிருக்கேன். வதக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு விட்டுறலாம். மண் சட்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வெங்காயம் அந்த பச்சை மிளகாயெல்லாம் நல்லா சுருண்டு வெந்து வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க.
பொதுவாகவே மட்டன் குழம்பு, நம்ம சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே வந்துட்டு மண் சட்டியில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மட்டன் குழம்பு கூட நான் ஒரு 3 காய் சேர்க்க போகிறேன். என்னென்னனாக்கா ஒரு 4 துண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன், ஒரு சின்ன கத்திரிக்காய், ஒரு சின்ன உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். எப்போதுமே வந்துட்டு மட்டன் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் காய் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும். அதையும் சேர்த்து நம்ம வதக்கியாச்சு. இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. அரைச்ச சாந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காய் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம அரைச்ச சாந்தையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா அந்த வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்ததுனால நமக்கு எந்த வாசமும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் வதக்கிட்டோம்னாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம இப்போ கறி வேக வச்ச கறியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி ஒரு டைம் வச்சு பார்த்துட்டு இந்த குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.